ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஒன்று பத்து கூடியவர் நான்காம் இடத்திலே கேந்திர பலம் பெற்றிருந்தார். இப்பொழுது ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்ற குரு என்ன செய்கிறார்? குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன நடக்கிறது? உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது கடை பிச்சுக்கிட்டு ஓடும். ஐந்தாம் இடத்திலே குரு உச்சம் பெறும் பொழுது ராஜாவாக்கி அழகு பார்ப்பார் சந்திரன். அப்ப ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய திறமைகளை மோட்டிவேட் பண்றார். பத்துக்குடைய தொழில்காரகன் பாக்யஸ்தானத்திலே உச்சம், டாடா பிரமாதம். நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் தான் முதன்மையாளர், உங்களை அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லுவோம். என்ன ஒரு விஷயம் என்றால், வக்கர சனி உடம்பில் உட்கார்ந்து குரு பகவான் வக்கர சனியை பார்க்கும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சும்மாவே செய்வாங்க. ஒன்று பத்துக்குடையவர் நான்காம் இடத்தில் இருக்கும்போது ஏற்கனவே உட்கார நேரம் இல்லை. இப்போ ஐந்தாம் இடத்துல யார் ஏன் குருஜி நீங்கள் வேற, அவன் இங்கே கடையை மூடி வச்சுட்டு வியாபாரம் இல்லாமல் உட்காந்துருக்கான். இப்போதாங்க உட்காந்துருக்கோம், அதுக்கு தானே வந்திருக்கேன். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன நடக்கிறது? உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது கடை பிச்சுக்கிட்டு ஓடும். உங்களுடைய வேகத்தை பற்றி சொல்கிறேன், நீங்கள் சும்மாவே ரொம்ப வேகமான ஆள். ஒன்று பத்து கூடியவர் நான்காம் இடத்திலே கேந்திர பலம் பெற்றிருந்தார். இப்பொழுது ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்ற குரு என்ன செய்கிறார்? பிள்ளை பிராப்தியை தருகிறார். உங்க உடம்பை தான் பார்க்கிறார். உடம்புல யார் இருந்தார்? ஜென்ம சனி. இந்த ஆள் வந்தாலும் வந்தான் சார், இப்படிலாம் சொல்லாதீங்க, சனி காதில் விழுந்துற போது. சனி உடம்புல உட்காந்துருக்கார், ஜென்ம சனியா, அவர் வேற வக்கரம் வேற ஆயிட்டார். இந்த மீனராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு அடிக்ஷனுக்குள்ள போயிருப்பீங்க. சில பேர் வேலை மேலே அடிக்ஷன் ஆயிருப்பீங்க, சில பேர் வந்து வேற மேலே அடிக்ஷன் ஆயிருப்பீங்க. பட் ஆனால் அடிக்ஷனுக்குள்ளே போயிருப்பீங்க. அந்த அடிக்ஷனுக்குள்ளே போகிற இந்த விஷயத்த சில பேர் இன்ஸ்டா அடிக்டடாக இருக்காங்க. சார் அடிக்ஷன்னா நீங்கள் உடனே வேறு ஏதாவது நினச்சிக்காதீங்க. அவ்வளோ பெரிய சோர்ஸ் எல்லாம் நமக்கு இல்லை. நம்ம நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள், நல்லவர்கள். அடிக்ஷன்னா என்னென்னா, சில பேர் காலைல வேலைக்கே போகாமல் சும்மாவே உட்காந்து வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க. இது கூட ஒரு அடிக்ஷன் தான். வேலைக்கு போவியாப்பா? வேலைக்கு போக மாட்டேன்ப்பா. அந்த மாதிரிலாம் ராசியில் குரு பகவான் ராசிக்குரியவர் ஐந்தில் உச்சம் பெறும் பொழுது ஒர்க் பண்ணும், ஏர்ன் பண்ணும் போன்ற எண்ணங்களை உண்டாக்குறார். முக்கியமாக புத்திர பிராப்தி. குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் ரெண்டு குழந்தையா ட்வின்ஸ் கொடுப்பார்.
ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பெரும் சொத்து கொடுக்கிறார், சொத்து சேருகிறது. குரு பகவான் ஐந்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், உடம்ப பார்க்கிறார். இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். பொன்னான குரு பார்வையால் ஒன்பது பிளஸ் பதினொன்று பிளஸ் உடம்பு எல்லாத்தையும் பார்க்கிறார். உடம்புல இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி விடுகிறது. அதே போல லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் லாபம் அதிகரிக்கிறது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய திறமை உங்களுக்குள் தான் இருக்கிறது. அந்த திறமையை நீங்கள் மற்றவரிடத்தில் தேடாதீர்கள். மீனராசிக்காரர்கள் திறமை உங்களிடத்தில் தான் இருக்கிறது. உங்கள் திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ராசியை குரு பார்க்கும் பொழுது நமக்கு எது வருதோ அது செய்யணும். சார் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? We are very much focused on knowledge and wisdom. அறிவுக்கும் திறமைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அறிவு, சமயோசிதம், இதெல்லாம் வந்து நான் சீனியர் இன்ஜினியராக இருக்கேன் சார், அடுத்து நான் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆக போகிறேன். அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை கிடைச்சாதான் நமக்கு பொழப்பு. இல்லைன்னா என்ன ஆகும்? அசிஸ்டன்ட் மேனேஜர் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அறிவினுடைய வளர்ச்சி என்பது வேற, திறமையின் வளர்ச்சி தெரியுமா? ஸ்கில்ஸ், அதான் ஸ்கில் செட். பிஸ்னஸ் மேனோட கட்ஸ் தெரியுமா? ஸ்கில் செட் என்ன சொல்லுங்க? எது நடக்குதோ நடக்கலையோ, எனக்கு நல்லா சூப்பராக மெகந்தி போட தெரியும். கல்யாண வீட்டுக்கு போனால் உக்காந்தா ஒரு பத்து பேர் கையில் மெகந்தி போட்டு விட்டா சாலிடாக ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிச்சு வீட்டுக்கு வருவேன். இவருக்கு உங்களோட கான்ஃபிடன்ஸ் அதிகம் தெரியுமா? ஏன் அப்படின்னா திறமை இருக்கு. பல நேரங்களில் திறமை ஜெயிக்கும். இந்த திறமையை ஒரு கையில் வச்சுக்கணும், அறிவை ஒரு கையில் வச்சுக்கணும். இது டவுன் ஆகும்போது இதை வச்சு பொழைச்சிக்கணும், இது டவுன் ஆகும்போது இதை வச்சு பொழைச்சிக்கணும். இதுதான் நம்மள்ட்ட இருக்கிற கற்றுக்க வேண்டிய விஷயம். ஐந்தாம் இடத்திலே குரு உச்சம் பெறும் பொழுது ராஜாவாக்கி அழகு பார்ப்பார் சந்திரன். மீனராசிக்காரர்கள் சந்திரன் வந்து என்ன பண்ணுவார்னா ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். மிக உயர்ந்த ஸ்தானத்திலே உட்கார வச்சு அழகு பார்ப்பார். சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் ரீல்ஸ் கூட பார்த்தேன். உன் வேலையை பைத்தியக்காரத்தனமாக நேசிக்கணும், வேலை பார்த்துட்டே இருக்கணும், எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிக்கிற அளவுக்கு வேலை பார்க்கணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது உங்களை கோபுரத்தில் உட்கார வச்சிரும். Really inspiration. Work பண்ணிட்டே இருங்க. ஐந்தாம் இடத்திலே சந்திரனுடைய வீட்டிலே குரு உச்சமாகும் போது ஒர்க்குக்கான ரெகக்னேஷனை கொடுத்துட்றாரு, தூக்கி மேலே வச்சிடுறாரு. நான் எனக்கு இவ்வளோ பெரிய ஸ்தானம் வரும்னு அதெல்லாம் நான் சொன்னேன். அறிவு தர்றதை விட திறமை தந்துவிடும். உங்கள்கிட்ட மட்டும்தான் ரொம்ப அழகாக பண்ணுறீங்க சார், ரொம்ப அழகாக எம்பிபிஎஸ் படிச்சிருப்பாங்க, பெரிய ஆள், சைக்காலஜியில் பயங்கரமாக படிச்சிருப்பாங்க. ஆனால் பேச தெரியணும், அதுதான் திறமை. திறமை வேற, அறிவு வேற. பேச தெரியறது திறமை. பத்து நிமிஷம் பேசி கவுன்சிலிங் பண்ணாங்கன்னா கிளியர் ஆகிடுவாங்க. சார் இந்த டாக்டர்கிட்ட போனால் தான் நமக்கு கவுன்சில் ஆகுது. திறமை திறமை வேறு, அறிவு வேறு, ரெண்டுத்தையும் வளர்த்துக்கணும். இந்த நேரத்தில் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் இருக்கும், உங்கள் திறமை வளரப்போகிறது. எனக்கு எல்லா ஸ்கில்லும் இருக்குது சார், என்னை மீட்டிங்கில் பேச சொன்னால் மட்டும் வராது சார், எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும் சார். அதான் திறமை, பேச தெரியணும். ஒரு டூரிஸ்டாக இருப்பாங்க சார், பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் அஞ்சு லாங்குவேஜ் பேசுவாங்க. திடீர்னு ஹிந்திக்குள்ளே போவார், திடீர்னு இங்கிலீஷ்குள்ளே போவார். This is the plateau, this is the place Ooty madam, in this Ooty அடேங்கப்பா, திறமை அட்ராக்ட் பண்ற மாதிரி அவருக்கு பேச தெரியுது. திறமை என்பது பல நேரங்களில் நமக்கு கை கொடுக்கிறது. உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமைகளை நீங்கள் ஊக்குவியுங்கள். எனக்கு நல்லா பேச தெரியும், எனக்கு நல்லா இது பண்ண தெரியும், பவர் பாயிண்ட் போட தெரியும், நான் நல்லா ப்ரெசன்டேஷன் பண்ணுவேன், நல்லா கலரிங் பண்ணுவேன், இதெல்லாம் கூட திறமை தான். இதெல்லாம் தேவை. ஒரு அழகான ஒரு வாசகம் உண்டு நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது பல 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 சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகைனா இந்த திறமை, இந்த திறமை, இந்த திறமை, நல்ல பேச்சு திறமை, நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, நல்லா கவிதையாக யோசிக்கிறீங்க, எல்லா திறமையும் சேர்ந்து சேர்ந்து தான் ஒரு பெரிய வெற்றி வரும். ஒரு பெரிய வெற்றி உடனே வந்துடாது. அப்போ ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய திறமைகளை மோட்டிவேட் பண்றார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது அப்பாவோட உடல்நிலையை சரி பண்றார். அப்பாவுக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை சார், சரி பண்ணிடுவார். பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது லாபஸ்தானத்தை சரி, என் கடை ஓடி நான் லாபம் சம்பாதிச்சதா சரித்திரமே இல்லை சார், வருது வாங்கிட்டு வரேன், வாங்கின விலைக்கே விற்கிறேன், ஏதோ மக்கள் சேவை மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் சார். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் ப்ராடக்டுடைய டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது பெரிய லெவலில் போகும். என்ன ஒரு விஷயம் என்றால், வக்கர சனி உடம்பில் உட்கார்ந்து குரு பகவான் வக்கர சனியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிடித்த மாதிரி வேலை செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யுங்க. அதுதான் இவ்வளவு தூரம் நான் சொல்ல வந்தேன். உங்க திறமை உங்கள்கிட்டயே இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யுங்க. பல நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், இன்னொருத்தர் சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். ஒரு விஷயத்தை அழகா பண்ணணும்னா நீங்க பண்ணணும். உடம்ப குரு பார்க்கும் பொழுது இந்த நம்பிக்கையை உருவாக்குகிறார். பக்கத்து தெருவில் ஒரு பாட்டி சார், எங்க பக்கத்து தெருவில் ஒரு பாட்டி, அந்த பாட்டி ஒரு அஞ்சு இட்லி இந்த தட்டில் வச்சு இட்லி கொடுப்பாங்க, கையேந்தி பவன் மாதிரி ஒரு கடை. அப்போ அந்த இந்த இட்லி கடை பாட்டிகிட்ட கேட்குறேன், அந்த பத்து இட்லி அந்த அஞ்சு இட்லி பதினஞ்சு ரூபா. ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க அந்த கடை. அப்போ ஒரு நாள் அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு வடை போடுறாங்க. This is called combo offer. அப்போ அவங்கள்ட்ட கேட்குறேன், என்ன பாட்டி வடை போட ஆரம்பிச்சிட்டிங்க? ஆமாப்பா, கட்டுப்படி ஆகலை, இருபது ரூபா ஆக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, அடிஷனலாக ஒரு வடை போட்டால் இப்போ இருபது ரூபா ஆயிடுச்சு. This is called combo offer. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பாட்டியை பார்க்குறேன், சமீபத்தில் மேகி வச்சுருக்காங்க. மேகி, என்ன பாட்டி மேகி வச்சுருக்கீங்க? வர்ற ஜென்ரேஷனுக்கு தான்ப்பா விரும்புகிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க, அப்படியே சுடுதண்ணி ஊற்றி சாப்பிட்டு போயிட்டே இருக்கான். This is called forecasting. Sir, இதெல்லாம் நம்ம ரொம்ப வருஷமாக பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டாவை பார்த்து ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்து நமக்கு என்னமோ பிஸ்னஸ் பண்ண தெரியாத மாதிரி இவங்க நமக்கு சொல்லித்தராங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களோட ஸ்டைலில் நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணீங்கனால நல்லா பிஸ்னஸ் பண்ணலாம். ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதை தான் உங்களுக்கு உணர்த்துறார். காலாகாலமாக நீங்கள் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இதில் இவங்க சொல்கிறத கேட்டு தான் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பலமரம் ப ஒருத்தர் எல்லார் சொல்கிறதையும் கேட்குறவரும் கரெக்டாக பண்ண மாட்டார், யார் சொல்கிறதையும் கேட்காதவன் இருக்கான் பாருங்க, அவனும் கரெக்டாக பண்ண மாட்டான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்க. மீனராசிக்காரர்களுக்கான time, this is the time, right time. யானை மேல் ஏறும் நேரம் இது. ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது யானை மீது ஏறும் நேரம். பத்துக்குடைய தொழில்காரகன் பாக்யஸ்தானத்திலே உச்சம். அடடா பிரமாதம். நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் தான் முதன்மையாளர். உங்களை அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தான் the first number one. அந்த பெயர் எடுப்பீங்க, அந்த புகழடைவீங்க. அடிக்ஷனுக்குள்ளே போயிடாதீங்க. அது மனசு ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கிரும். தீய பழக்கங்களுக்குள்ளே போயிடாதீங்க. ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்க உங்களுக்காக ரெடியா காத்துட்டு இருப்போம்.
நாங்க எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறேன்.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.